இன்னைக்கு மகாபலிபுரத்துல கரூர் துயர சம்பவத்துல பாதிக்கப்பட்ட குடும்பங்களை நேரில் சந்திக்கிறார் விஜய் அவர்கள். ஸோ விஜய் அண்ணா இந்த மூவ் எடுத்தது சரியா தப்பா, இது வந்து என்ன விளைவுகளை கொடுக்கும், இப்படி ஒரு அரசியல் கட்சி இப்படி ஒரு அரசியல் தலைவர் செயல்படுவாரா அப்படின்னா நிறைய விமர்சனங்கள் வந்துகிட்டே இருக்கு. ஒவ்வொருத்தருடைய விமர்சனங்களையும் அவங்க கிட்டே விட்டுருவோம். இது தவறு அப்படின்னா 2026 மக்கள் தீர்ப்பு கொடுக்க போறாங்க. இது சரி அப்படின்னாலும் 2026 மக்கள் தீர்ப்பு கொடுக்க போறாங்க. ஸோ மக்களுக்கு இந்த விஷயத்துல அவர் உணர்வு பூர்வமா என்ன செய்யணும்னு நினைக்கிறாரோ அதை செய்யறாரு. அது சரியா தப்போ அது வந்து அவரோடய போயிடும். நம்ம அதை வந்து விமர்சனம் பண்றவங்களுக்கு நம்ம பதில் கொடுத்துக்கிட்டு இங்க வந்து நேரத்தை நம்ம விரயம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நேற்று தமிழ்நாடு இளைஞர் கட்சியுடைய மாநில துணைத் தலைவர் காமேஷ் அண்ணா வந்து ரெட் பிக்ஸ்ல ஒரு இன்டர்வியூ கொடுத்திருந்தார். அந்த இன்டர்வியூவை பார்க்கும்போதே வந்து எனக்கு ஒரு விஷயம் தோணுது. அதுல முக்கியமா இந்த தற்குறிகள்னு சொல்றாங்க இல்லையா, அதற்கு ஒரு அர்த்தத்தை வந்து அவர் ரொம்ப தெளிவா எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாரு. தற்குறிகள் அப்படின்றது எப்போ வந்து எதை குறிக்கிற அந்த வார்த்தை, அது தற்குறினா என்ன அர்த்தம் அப்படின்றதுக்கு ஒரு தெளிவான விளக்கம்.
தற்குறி, நீங்க தற்குறின்னு சொல்றீங்க இல்லையா, அந்த தற்குறின்ற வார்த்தை எங்க வந்துச்சு தெரியுமா? ஃபர்ஸ்ட் நான் ஒரு ரிசர்ச் பண்ணி எடுத்ததுல, அந்த காலத்துல ஜமீன்தார்கள் பண்ணையார் போது அவங்களோட நிலத்துல வேலை செய்யற கூலி ஆட்கள் இருப்பாங்களா, அவங்களுக்கு எழுத படிக்க தெரியாது. அவங்கள கூப்பிட்டு சம்பளம் கொடுக்கும்போது, வார வாரம் சம்பளம் கொடுக்கும்போது, கூலி கொடுக்கும்போது கையெழுத்து போட சொல்லுவாங்க. அவங்க கையெழுத்து போட தெரியாதனால சில பேர் கை நாட்டு, சில பேர் பேனா கொடுத்தானா கிறுக்கிட்டு போவாங்க. அந்த குறிக்கு பேர் தான் தற்குறி. அப்போ நீங்க தற்குறி தற்குறின்னு சொல்றீங்கன்னா, நான் ரெட்பிக்ஸ் வழியா சொல்றேன் மக்களுக்கு, யாராவது தற்குறி தற்குறின்னு சொல்றவன் அத்தனை பேரும் பண்ணையார் மனப்பான்மை உள்ளவன், இவங்க தான் சமூக நீதி பத்தி பேசுறாங்கன்னு தைரியமா கேளுங்க. இதுதான் உண்மை தற்குறி பத்தி சொன்ன விஷயம். அப்போ ஒரு இடத்துல அதனாலதான் அவன் தற்குறி, ஏன்னா குறி கொடுப்பான். அப்ப என்ன பண்ணுவானா, கை வைக்கிறதுக்கு அப்படி ஒரு குறி போட்டு போவான். அதனால தற்குறி, இதே தற்குறி வேலை வந்து இந்த கை சம்பளம் வாங்கி போடான் அப்படின்னு அந்த போடுறான் அப்படின்னு வார வாரம் போட்டு அது கிறுக்குவாங்க, ஒரு கிறுக்கல். அந்த குறிக்கு பேர் தான் தற்குறி. அதுதான். அப்போ இது பண்ணையார் புத்தி தானே. நீங்க சொன்ன பாயிண்ட் கரெக்டா வருதா?
இந்த பண்ணையார் முறையெல்லாம் இருந்தது இல்லையா, அப்ப வந்து பண்ணையாருக்கு கீழே வந்து நிறைய இந்த கொத்தடிமைகள்லாம் வேலை செய்வாங்க. அந்த வேலை செய்யக்கூடியவர்களுக்கு இந்த வாரக்கூலி இந்த தினக்கூலி எல்லாம் கொடுப்பாங்க. இந்த கூலி கொடுக்கும்பொழுது எல்லோரும் வந்து அதை கையெழுத்து போட்டு அது வாங்குற மாதிரியான ஒரு முறை இருந்தது. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, கையெழுத்து போட தெரியாத எழுத படிக்க தெரியாதவர்கள் ஒண்ணு கை நாட்டு வைப்பாங்க, இல்லை அப்படின்னா ஒரு மார்க் மாதிரி குறி மாதிரி குறியீடு மாதிரி போடுவாங்க. ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு குறியீடு மாதிரி போட்டுட்டு போவாங்க. அந்த குறியீடு போடுறதை தான் வந்து டேய் தற்கூரிங்க வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு அதை குறி போட்டு கூலியை வாங்கிட்டு போ அப்படின்னு சொல்லுவாங்கன்னு சொல்லி தெளிவா சொல்லியிருந்தாரு. ஸோ இங்க இவர்கள் கூறக்கூடிய தற்குறிகள் அப்படின்றவங்க யாரு அப்படின்னா, 10th +2 முடிச்சுட்டு காலேஜில் டிகிரி முடிச்சுட்டு செகண்ட் டிகிரி முடிச்சுட்டு PhD எல்லாம் பண்ணிட்டு பெரிய பெரிய கம்பெனிஸ்ல நல்ல ஒரு பொசிஷன்ல வேலையில இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு சமூகத்துல இப்படி இருக்கணும்பா ஒரு பையன் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு வளர்ந்து உயர்ந்து நிற்கக்கூடிய ஒரு பசங்களை பார்த்து தற்குறிகள்னு சொல்றாங்க.
இது எந்த அளவுக்கு அப்படின்னா, ஒரு பண்ணையார் மனப்பான்மையில பண்ணையார் தனத்தோட அப்படி மனசுல வந்து வச்சிருக்கக்கூடியவர்கள் கூப்பிடுற மாதிரிதான் இதை நம்ம பார்க்கணும். முக்கியமா இந்த தற்குறிகள் அப்படின்னும் பொழுது எனக்கு ஒரு தம்பி வந்து கூப்பிட்டு இருந்தாப்புல. அவர் வந்து இதற்கு முன்னாடி திமுகவுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டராகவும் திமுகவுக்காகவே வந்து நிறைய வேலைகள் செஞ்சு சமூக ஊடகங்கள்லாம் ஃபயர் விட்டுக்கிட்டு இருந்த ஒரு தம்பி. விஜய் அவர்கள் அரசியல் வந்ததுக்கு அப்புறம் விஜய் அவர்களுடைய ரசிகரா இருக்கிறதுனால அவருடைய அரசியல் பார்வை விஜய் பக்கம் திரும்புது. ஆனாலும் இதற்கு முன்னாடி எப்படி திமுகவுக்காக அவர் வந்து சப்போர்ட் பண்ணாரோ அந்த மாதிரி தவெகவுக்கும் சப்போர்ட் பண்ண ஆரம்பிக்கிறார். ஆரம்பிச்ச உடனேவே அவரை வந்து தற்கூரிகள்னு சொல்றது அவரால் ஏத்துக்கவே முடியல. இத்தனை வருடங்களா உங்களுக்காக வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன், உங்களுக்காக சப்போர்ட் பண்ணி மற்றவர்களை எதிர்த்து நான் பேசிக்கிட்டு இருந்தேன், சண்டை போட்டுக்கிட்டு இருந்தேன், அப்பெல்லாம் என்ன தற்கூரியா தெரியல. இன்னைக்கு நான் எனக்கு பிடிச்ச ஒரு அரசியல் தலைவரை நான் தேர்ந்தெடுக்கும் பொழுது, அவருடைய கொள்கை பின்னாடி நான் போகும்பொழுது, அவருடைய கூட்டத்தின் பின்னாடி நான் போகும்போது என்ன தற்கூரின்றான். சரிங்க, அந்த நம்பர் இந்தியாவிலேயே கிடையாது. சமீபத்துல இப்ப வேலை கிடைச்சி ஃபாரின்ல இருக்காப்ல, ஃபாரின்ல வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. நான் கண்டிப்பா ஓட்டு போறதுக்காக வருவேன்னா விஜய் அண்ணாக்காக வருவேன், முடிஞ்சா பிரச்சாரம் பண்றதுக்காக வருவேன்றாப்ல. அவர் என்ன கேக்குறாருன்னா, நான் நல்லா படிச்சிருக்கேன், நான் ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்துல இருந்து தான் வந்திருக்கேன் அப்படின்றது ஓப்பனா அந்த தம்பியே சொன்னார். அந்த சமூகத்துல இருந்து நான் வந்து படிச்சு மேல வந்து 2 டிகிரி வாங்கி இன்னைக்கு வந்து நல்லா சம்பாதிச்சு என் குடும்பத்தை காப்பாத்துறேன், என்னால முடிஞ்ச உதவிகளை நான் வந்து சமூகத்துக்கு செய்யணும்னு நினைக்கிறேன். இவ்வளவு உயர்ந்ததுக்கு அப்புறம் என்னை வந்து இப்படி ஒருத்தரை பின்பற்றுறேன், ஒருத்தர் நான் ஃபாலோ பண்றதுக்காக என்ன தற்கொலைன்னு சொல்றாங்களே, இவங்களுக்காக நான் இத்தனை நாள் நான் வந்து பிரச்சாரம் பண்ணேன், இவங்களுக்காக இத்தனை நாள் நான் பேசினேன் அப்படின்னு சொல்லி அவர் பேசினார். பாஜகவை எதிர்த்துக்கிட்டு இருந்த டாக்டர் ஷர்மிளா அவங்க கூட, நான் பாஜக இத்தனை நாளா எதிர்த்துக்கிட்டு இருந்தேன், திமுகவை ஆதரிச்சுக்கிட்டு இருந்தேன். அப்பெல்லாம் வந்து பாஜகவினர் கூட என்னை இந்த அளவுக்கு இன்சல்ட் பண்ணதில்லை, என்னை கேரக்டர் அசாசின் பண்ணதில்லை, என்னை ஒரு மனநோயாளி அளவுக்கு சித்தரிச்சு கமெண்ட்டுகள் போடுறதும் பதிவுகள் போடுறதும் நான் பார்த்ததில்லை. என்னை நான் சொல்ற கருத்துக்கு எதிர்கருத்து வைப்பாங்க, திட்டுவாங்க. ஒரு சில குரூப் இருந்து இருக்கு, இதெல்லாம் செய்யறதுக்குன்னு இருக்கு, ஆனா இந்த அளவுக்கு கிடையாது. இங்க மெயினா முக்கியமான ஒரு என்ன சொல்ற, திமுக முகங்களாக அறியப்படுபவர்களே வந்து என்னை இந்த அளவுக்கு கேரக்டர் அசாசின் பண்ணும்போதுதான், ஓ இப்படிப்பட்ட கூட்டத்தையா நம்ம இது இத்தனை நாளா ஆதரிச்சுக்கிட்டு இருந்தோம், இன்னைக்குதான் அது வந்து வெளியே வருதா? காரணம் விஜய் நாங்க ஆதரிக்கிறோம். அதாவது இவங்களுக்கு என்னன்னா, காலங்காலமா இந்த மரத்து மேல ஏறி இந்த தலைவர்கள் கூட்டத்தை பாக்குறது, செவுர் மேல ஏறி நிக்கிறது, இந்த மாதிரி வந்து தாவுறது, குதிக்கிறது, இந்த ரசிகர் மனப்பான்மையில ஓடுறது, இது எல்லாமே காலங்காலமா இருந்திருக்கு. திமுக கூட்டங்களையும் இது நடந்திருக்கு, இது அதிமுக கூட்டங்களையும் நடந்திருக்கு, இது வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி கூட்டத்திலேயே நடந்திருக்கு. இவ்வளவு ஏங்க, அப்துல் கலாம் அவர்களுடைய இரங்கல், அவருடைய இறுதி ஊர்வலங்கள் அதை நடக்கும் போது பல இளைஞர்கள் மரத்து மேல் ஏறி நின்று அதை பார்த்தாங்க. இதெல்லாம் ரசிகர் மனப்பான்மை என்ன? தலைவரை பார்க்கிறோம் அப்படின்ற ஒரு மனப்பான்மை எல்லாருக்குமே இருந்திருக்குங்க. இதே மனப்பான்மை எல்லாருமே ஏறி இருக்காங்க, இறங்கி இருக்காங்க. எம் மு.க. ஸ்டாலின் அவர்களே வந்து தம்பி மரத்தமெல்லாம் அங்கெல்லாம் ஏறாதீங்க, இறங்குங்கன்னு சொன்ன காணொலிகள்லாம் இருக்கு. விசிகவினர் சமீபத்தில் நடந்த மது ஒழிப்பு மாநாட்டுல வந்து பசங்கள்லாம் மேலே ஏறி அந்த பேனர் மேலெல்லாம் ஏறி உட்காரும் போது அங்க வந்து இறங்குன்னு அவர் பேசின வீடியோவே இருக்கு. கனிமொழி அவர்கள் பேசியிருக்காங்க.
எல்லா தலைவர்களும் பேசியிருக்காங்கன்னா எல்லா கட்சியிலும் இந்த மனப்பான்மையான இந்த செயல்பாடுகள் நடந்துகிட்டு தான் இருந்திருக்கு. ஆனா இது ஏதோ விஜய்க்கு மட்டும் நடக்கிற மாதிரி, தவெகவுக்கு மட்டும் நடக்கிற மாதிரி ஒரு கட்டமைப்பு உருவாக்குறாங்க. இவங்களுக்கு என்னதாங்க பிரச்சனை? இவங்களுக்கு மரத்து மேல ஏறதான் பிரச்சனை இல்லைங்க. இவங்க மரத்து மேல ஏறதுலாம் பிரச்சனை இல்லை. இவங்களுக்கு நீ விஜய் அவர்களை ஆதரிக்கிற அது ஒண்ணுதான் வந்து இவங்களுக்கு வைத்தறிச்சல். ஏன் கரூர் சம்பவத்துல வந்து 20 லட்சம் கொடுத்ததுக்கு அப்புறம் இந்த மக்கள் இப்படி பேசுறாங்களே, காசு வாங்கிட்டு பேசுறாங்கன்னா சில வாடகை வாய்கள் வந்து பேசுறதுக்கான ஒரே காரணம் என்னடா, மக்களை இப்படி கொச்சப்படுத்துறமே, மக்களை இப்படி அசிங்கப்படுத்துறமே அப்படின்ற ஒரு எண்ணமே இல்லாம அவங்களை அசிங்கப்படுத்துறதுக்கு காரணம் ஒரே காரணம் விஜய் அவர்களை இவங்க ஆதரிக்கிறாங்க. இது ஒண்ணு மட்டும்தான். விஜய் அவர்களை யாரு நீங்க ஆதரித்தாலும் அவர்கள் ரொம்ப கேவலமா சித்தரிச்சு அவர்களை வந்து பேசாத கருத்துக்களோட இந்த சினிமா படங்கள் இதுவெல்லாம் வந்து கட் பண்ணி சேர்த்து இந்த ஜோக்கர் மாதிரி என்னை கூட நிறைய பேர் பண்ணுவாங்க போல. ஏன்னா எங்க தலைவர்கள் நிறைய பேர் இப்ப பேசிக்கிட்டு இருக்க எல்லாரையுமே வந்து பண்ணிட்டு இருக்காங்க. தவெக ஆதரவு பேசுற எல்லாரையுமே வந்து இந்த மாதிரி சித்தரிக்கிற வேலைகளை தொடர்ந்து சில ஊடக வியாதிகள் கோடிக்கணக்கில் செலவு பண்றாங்களேங்க. ஏங்க எலெக்ஷனுக்கு தாங்க செலவு பண்ணுவாங்க கோடிக்கணக்குல. இவன் ஒரு ஆளை வந்து எலெக்ஷனுக்கு முன்னாடி அவனுடைய என்ன சொல்றது, இப்போ ஒரு பர்சனல் அட்டாக் பண்றதுக்கும் அவன் டிஃபேம் பண்றதுக்குமே இவ்வளவு கோடி செலவு பண்றாங்கன்னா இவங்க தேர்தலுக்கு எவ்வளவு செலவு பண்ணுவாங்க நம்மளால கணக்கிட்டு கூட பார்க்க முடியல. இவ்வளவு செலவு பண்ணி இவங்க திரும்பவும் ஆட்சிக்கு வந்து என்ன பண்ண போறாங்கன்னு நீங்க யோசிக்கிறீங்க. 4000 கோடி ப்ராஜெக்ட், 4000 கோடி ப்ராஜெக்ட்ன்றாங்க. இன்னைக்கும் மழை பெஞ்சா தண்ணி அங்கங்க தேங்கிக்கிட்டு தான் இருக்கு. தண்ணி வடிஞ்ச இடத்துல எல்லாம் போய் நிக்கிறாங்க. தண்ணி தேங்கி நிக்கிற இடத்துக்கு இவங்க போகவே மாட்டாங்க. அது வடிஞ்சதுக்கு அப்புறம் அங்க போவாங்க, போய் ஆய்வு பண்றேன். இந்த பாதாள சாக்கடை ஓட்டைகள்லாம், அதாவது மற்ற ஊர்கள்ல எல்லாம் மழை பெய்யும், தண்ணி தேங்கும், தண்ணி வடிஞ்சிரும், பிரச்சனை இல்லை. நம்ம ஊர்ல என்ன பிரச்சனைனா இந்த பள்ளங்கள் இருக்கு இல்லையா, ஆபத்தான நிலையில இருக்கக்கூடிய பள்ளங்கள் திடீர்னு வந்து சேதமாகி ரோடு வந்து பள்ளம் பள்ளமாயிடும், பொத்தல்ஸ் ஆயிடும். இந்த பொத்தல்களால என்ன ஆகுதுன்னா ஆக்சிடென்ட்ஸ் ஆகும். திடீர்னு ஏற்பட்ட சில பள்ளங்கள் சென்னையில நம்ம நிறைய பார்த்திருக்கோம். பல இடங்கள்ல திடீர் திடீர்னு பள்ளம் உருவாகி பஸ் எல்லாம் உள்ள போய் இப்படி சொருகிட்டு நிற்கும், லாரி எல்லாம் இப்படி வானத்தை பார்த்த மாதிரி ராக்கெட் மாதிரி நிற்கும். இதெல்லாம் இங்கதான் நடக்குது. இது என்னன்னா மழை பெய்யறது மட்டும் பிரச்சனை கிடையாது, மழையால இவங்க ஏற்படுத்தி இருக்கக்கூடிய ஆபத்தான பள்ளங்கள், மூடப்படாத குழிகள், இதுல விழுந்து உயிர் போறது, இதெல்லாம் எக்கச்சக்கம். கரூர்ல 41 பேர் உயிரிழந்தாங்க. ஐயோ என்னுடைய மக்கள் பதறி போய் அங்க ஓடி போன முதலமைச்சர் இங்க வந்து கடலூர்ல 4 பெண்மணிகள் இடி தாக்கி மின்னல் தாக்கி இப்ப இறந்து போனாங்களே, அங்க போகவே இல்லை. ஏங்க விளை பயிறு விளைஞ்சிருக்குங்க, விளைஞ்சி அது சாஞ்சி அதே நெல்லுல அதே நிலத்துல உளுந்து அங்கிருந்து முளைச்சிருக்கு. மூட்டை மூட்டையா அறுவடை பண்ணி எடுத்துட்டு போய் உங்களுடைய சேமிப்பு கடங்களை வைக்கலாம்னு சொல்லி கொள்முதல் பண்ணுவாங்கன்னு கொண்டு வந்தா அங்க கொள்முதல் பண்ணி வெளியே வச்சிருக்க மூட்டைகள் நனைஞ்சு அதுல இருந்து முளைச்சு வந்திருக்கு. ஏன் நெல்லு முளைக்குதுன்றது என்னங்க சொல்றது, எனக்கு ஒண்ணும் புரியல. விதைச்சி அவன் அறுவடை பண்ணி கொண்டு வந்து சேர்க்கறதுக்குள்ள உயிரை கொடுத்து உயிர் போய் உயிர் வருதுன்றாங்க. அதை வாங்கி அதை அழகா சேமிச்சு வச்சு அதை வந்து மற்ற இடங்களுக்கு அனுப்புறது, ஏற்றுமதி செய்யறது, உள்நாட்டு தேவைகளை வந்து பூர்த்தி பண்றது, இதெல்லாம் தற்சார்பு பொருளாதாரம் இல்லையா? இங்க விளைவிக்கிற பொருட்களை வீணாக்குறதுக்கு நீங்க யாருங்க? இதுக்கு எதுக்கு நீங்க ஆட்சிக்கு வரணும்? ஒரு தரமான ஒரு குடோன் கட்டத்துக்கு உங்களுக்கு 60 வருஷம் 70 வருஷம் ஆயிருக்குல்ல. இந்த வருஷம் நல்ல மழை, அதனால விளைச்சல் அதிகமா இருக்கும், குழந்தைக்கு கூட தெரியும்.
இவ்வளவு விளைச்சல் இருக்கே, இதை எப்படி நம்ம வாங்க போறோம்? இதுக்கு அதிகாரிகளுக்கு ஃபோர்காஸ்டிங் இல்லை, ஆட்சியாளர்களுக்கு ஃபோர்காஸ்டிங் இல்லை. நீங்க என்ன பண்றீங்க? பைசன் படம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. கூத்தாடிகள் பின்னாடி போவாதீங்க போவாதீங்கன்னு சொல்லிட்டு எங்களை கூத்தாடிகள் பின்னாடி தள்ளி விட்டு பழக்கம் பண்ணதே இந்த திராவிட கட்சிகள் தான் நான் சொல்லுவேன். அதுலயும் முக்கியமா திமுக, திராவிட முன்னேற்ற கழகம். இந்த கூத்தாடிகள் பின்னாடி போகாதீங்கன்னு இன்னைக்கு பேசுறவங்க தான் இன்றைக்கு வரைக்கும் கூத்தாடிகளை தூக்கி வைத்து தலையில் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். பைசன் படம் என்னடா பைசன் படத்தை தூக்கி கொண்டாடுறாங்களா பார்த்தா அவங்க குடும்பம், சியான் விக்ரம் இவங்க குடும்பத்துல பொண்ணு எடுத்துட்டு அப்படியோ சம்மந்தம் பண்ணிட்டாரு. அதற்கு அந்த அந்த படத்தை இவ்வளவு தூக்கி கொண்டாடணுமா? அது சமூக நீதி படமா இருக்கட்டும், மாரி செல்வராஜ் எடுத்த படமா இருக்கட்டும், இருக்கட்டுங்க, விருப்பம் இருக்கிறவங்க போய் பார்க்க போறான். நீங்க எதுக்குங்க ப்ரமோட் பண்றீங்க? கரூருக்கு விஜய் செல்லவில்லை, அவர் இங்கே அழைத்து ஆறுதல் கூறுகிறார். நீங்க என்ன பண்றீங்க? விளைஞ்சு நாசமா போன பயிர்கள்லாம் வீட்டுக்கு இங்க எடுத்துட்டு வந்து தலைமைச் செயலகத்துல உட்காந்து பாக்குறீங்க. ஏன் ஸ்டாலின் அவர்கள் போல? மழையில சிமெண்ட் கான்கிரீட் வந்து வயல்ல போட்டா எல்லாம் நனைஞ்சிரும், அது வந்து ஸ்ட்ராங்கா ஃபிட் ஆகாதுன்றதுனால போலியா? என்னங்க திராவிட மாடல் இது? புரியல. இவ்வளவு விமர்சனங்களை தொடர்ந்து வச்சுக்கிட்டே இருக்காங்க. இந்த தற்கூரி அப்படின்றதுக்கு நம்ம ஒரு முற்றுப்புள்ளி வச்சே ஆகணும். இல்லைன்னா பேசுங்க, நீங்க எவ்வளவு பேசுறீங்களோ மக்கள் கிட்ட அவ்வளவு அம்பலப்பட்டு நிக்கிறீங்க. நக்கீரன் பிரகாஷ் மாதிரி ஆளுங்கள்லாம் எனக்கு டிபேட்லயே வந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது நான் மூஞ்சிக்கு நேராவே நான் கேட்டேன், இவ்வளவு ஆபாசமா உங்க மனசுல இருக்கிற வக்கர புத்தியெல்லாம் கட்டுரையா எழுதி ஒரு புத்தகத்தை வெளியிடுறீங்கன்னா இதுக்கு நீங்க செக்ஸ் கதை எழுத போயிடலாம். எவ்வளவு இவ்வளவு அபத்தமா நீங்க எழுதி மக்கள்கிட்ட அம்பலப்பட்டு நிக்கிறீங்க. திமுக வீட்டுக்கு அனுப்புறதுக்கு இவங்க எல்லாம் போதும். இந்த சமூக ஊடகத்துல உட்காந்து நான் முட்டு கொடுக்குறேன்ற பேர்ல திமுக வந்து சிலாகிச்சு பேசி அவங்க செய்யற தப்புகள்லாம் மறைச்சு மறைச்சு இன்னைக்கு வந்து எதிரில் நிக்கிறவங்க எல்லாரையுமே அசிங்கப்படுத்திட்டு இருக்காங்களா? அவங்க எல்லாருமே காரணம் திமுக 2026 ஆட்சியை விட்டு அகற்றுறது. ஆட்சியை வச்சு அகற்றுனா பரவாயில்லப்பா சம்பாதிச்சிட்டோம் நம்ம சேர்த்து வச்சுக்கலாம் அப்படின்லாம் யோசிக்காதீங்க. ஆட்சி மாறினால் உங்களுடைய கதை கந்தல். சினிமாவை நீங்க படம் எடுக்கணும்னு நினைச்சீங்களாலும் முடியாது, டிஸ்ட்ரிபியூட் பண்ணாலும் நினைச்சாலும் முடியாது. அது வழக்கமா நீங்க பண்ண மாட்டீங்க, ஆட்சிக்கு வந்தா மட்டும் தான் பண்ணுவீங்க. அந்த 5 வருஷத்துல எவ்வளவு பேய் மாதிரி கொள்ளடிக்க முடியுமோ கொள்ளடிக்கலாம் அப்படின்ற ஒரு முடிவில் இருக்கீங்க. பார்ப்போம். இந்த ஒரு 6 மாசம் இருக்கு இல்லையா, இது உங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு பரீட்சையா இருக்க போகுது. தமிழக வெற்றி கழகம் இதை தொடர்ந்து மேலும் மேலும் அதிரடியாக பல விஷயங்களை வந்து பண்ண போறாங்கன்றத செய்திகளை நம்ம பார்க்க முடியுது. தொடர்ந்து பேசுவோம். இந்த காணொலியை பத்தின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி. நான் உங்க VELLORE NKR.